ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் Kanyakumari டிஸ்ட்ரிக்டில் ஃபேமஸாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய vavubali எக்ஸிபிஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அவங்க 99வது வருஷம் இந்த எக்ஸிபிஷனை நடத்திட்டு வராங்க. இது வந்து மேக்ஸிமம் ஆடி மாதம் தான் நடக்கும். இங்கே வந்து என்னெல்லாம் இருக்கும்னா, இந்த ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு திங்ஸ் எல்லாம் இருக்கும். லேடிஸ்க்கு, சின்ன பொம்பளை பிள்ளைங்களுக்குள்ள ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கும். அதுலேயும் மெயினாக நமக்கு வந்து நிறைய செடி கடை இருக்கும். நர்சரிஸ் நிறைய பார்க்கலாம். இங்கே நிறைய செடி இருக்கும், நம்ம ஆசை தீர வாங்கிக்கலாம். அப்புறமா இந்த டாய்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறமா நிறைய கேம்ஸ் எல்லாமே இருக்கும். இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து என்ட்ரன்ஸில் எவ்வளோ டிக்கெட்டோட ரேட் என்னென்னா, பெரியவங்களுக்கு 20 ரூபாய்க்கு வாங்குறாங்க, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம உள்ள என்ட்ரன்ஸை வந்ததுமே நமக்கு தெரியும், இன்னும் நிறைய விளையாட்டு கடை எல்லாம் தான் இருக்குது, டாய்ஸ் கடை தான் இருக்குது. அதுலேயும் நிறைய நம்ம தோட்டத்துக்கு தேவையான நிறைய பாட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பாட் வந்து 5 பாட் வந்து 100 ருபீஸ்க்கு வந்து விற்கிறாங்க. ஸோ நமக்கு எப்படி பார்த்தாலும் லாபம் தான். 100 ரூபாய்க்கு 5 செடி தொட்டி தராங்க. அடுத்தது டாய்ஸ் இருக்குது. கேம்ஸ் வந்து என்னெல்லாம்னா, நமக்கு அந்த பால் எறிகிறது ஒரு மாதிரி ரிங்ஸ் மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் எறியும் போது கிஃப்ட்டு தருவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அப்புறமா எக்ஸிபிஷன் ஒரு இடத்துல ஒரு ஹாலில் வச்சுருப்பாங்க. அங்கே தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நிறைய எக்ஸிபிஷன் திங்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம எக்ஸிபிஷன் ஹாலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்தாக்கி குழந்தைங்க உள்ளே போகவே விட மாட்டாங்க. எப்படியோ நம்ம வந்து ஹாலுக்குள்ளே என்ட்ரு ஆகியாச்சு. இந்த மாதிரி தான் நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்குது. ட்ராயிங் வரைஞ்சி வச்சுருக்காங்க, மற்ற மாதிரி திங்ஸ் செய்து வச்சுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த பார்த்தீங்களா பீகாக் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே இந்த பிள்ளைங்க செய்து வச்சுருக்கிறது தான், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது தான். இங்கே நிறைய ராக்கெட்டெல்லாம் செய்து வச்சுருக்காங்க. இங்கே எல்லாமே மேக்ஸிமம் நமக்கு பார்க்கும்போது டிராயிங் தான் இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டில் என்ன பார்த்தீங்களா, இந்த டவர் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாமே மரக்குச்சியில் தான் செய்திருக்காங்க. தெர்மாக்கோல், சார்ட் பேப்பர் இந்த மாதிரி தான் நிறைய திங்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கப்லேயே ஒரு டால் மாதிரி செய்து வச்சுருக்காங்க. இது வந்து நமக்கு ராக்கெட் வந்து இங்கே ரெண்டோ மூணோ செய்து வச்சுருக்காங்க. இங்கே இந்த சைடு பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறமா ஏரோப்ளேன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஈகிள் வந்து பறக்கிறது மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாமே தாண்டி நம்ம போகும்போது இதுக்கு அப்புறமா இந்த ஹால் முடிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு ஜெயின் வீல் இதெல்லாமே அங்கே இருக்கும்.
இங்கே தான் நிறைய கேம்ஸ் இருக்குது. ஜெயிண்ட் வீல் இருக்குது. அந்த குழந்தைங்க ஜம்ப் பண்ணுறதுக்குள்ள திங்ஸ் இருக்குது. மற்ற போட்டு அது இது நிறைய வச்சுருக்காங்க. நிறைய திங்ஸ் இங்கே தான் வச்சுருக்காங்க.
ஒரு நாளைக்கு என்னை கூட்டிட்டு.
இந்த கேம்ஸ்க்கு அப்புறமா இங்கே வந்து பெட் ஷோ போட்டிருக்காங்க. பெட் ஷோ, மரண கிணறு போட்டிருக்காங்க. இல்லாமல் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே காய்கறி எல்லாமே வச்சு எக்ஸிபிஷனுக்கு வைக்கிற மாதிரி சும்மா ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அப்புறமா நமக்கு அந்த செடி பாட் எல்லாமே வாங்கலாம். சீட்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. இதான் பெட் ஷோ. இங்கேயும் வந்து நம்ம டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்தால் தான் நம்மளை வந்து இங்கே என்ட்ராக விடுவாங்க. அதுக்கு என்ட்ரன்ஸில் ஒரு பாம்பு வச்சுருக்காங்க. அந்த பாம்புக்கு வந்து நம்ம 50 ருபீஸ் கொடுத்தோன்னா அவங்க நம்ம தோளில் இந்த மாதிரி போட்டு தருவாங்களாம். அந்த கிளியும் நம்ம கையில் உட்கார்ற மாதிரி வச்சுருப்பாங்க. இது இல்லாமல் உள்ளாடி கொஞ்சம் பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. காக்டெயில் வச்சுருக்காங்க, கேட் வச்சுருக்காங்க, லவ் பேர்ட்ஸ் இருக்குது, சங்கனூர் இருக்குது, இல்லாமல் க்ரீன் கண்ணூர் இருக்குல்ல அந்த மாதிரி வெரைட்டியும் நிறைய வச்சுருக்காங்க. ப்ரெஷியன் கேட்டும் இருக்குது. இதெல்லாமே இந்த ஆஃப்ரிக்கன் பேர்ட் தான் இருக்குது. ஆஃப்ரிக்கன் பேர்டில் தனித்தனி கலர்ஸ் தனித்தனியாட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே இக்வானா இருக்குது, முள்ளெலி வச்சுருக்காங்க, ரேபிட் இருக்குது, ஃபிஷ் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த காடைக்கோழி இருக்குதுல்ல அது இருக்குது. டவ் நிறைய வச்சுருக்காங்க. அப்புறமா கோழிலையும் கொஞ்சம் வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமா இதுக்குள்ளேயும் வந்து ஒரு பாம்பு வச்சுருக்காங்க. இங்கே நிறைய நிறைய வெரைட்டிஸான பேர்ட்ஸ் தான் இருக்குது. அந்த பாம்பு சொன்னேன்ல, அந்த பாம்பு வந்து இதில் தான் இருந்துச்சு. இந்த பாக்ஸுக்குள்ளே தான் போட்டு வச்சுருக்காங்க. இக்வானா இருக்குது. இதெல்லாமே வந்து ஃபேன்சி கோழி தான் வச்சுருக்காங்க. இங்கே டவ் ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இது வந்து குட்டி எலி வச்சுருக்காங்க. இதெல்லாமே எக்ஸிபிஷனுக்காக வச்சுருக்காங்க. எக்ஸிபிஷன் முடிஞ்சதும் தூக்கிட்டு போயிடுவாங்க. பெட் ஷோக்கு அப்புறமா தான் இந்த கேம்ஸ் எல்லாம் இந்த வெரைட்டிஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இந்த ஜெயிண்ட் வீல் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இது குழந்தைங்களுக்கு போட்டில் போய் விளையாடலாம். இது ஜம்ப் பண்ணுறதுக்காக எனக்கு கொஞ்சம் வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமா மரண கிணறு.
அதுக்கப்புறமா இதுதான் மரணக்கிணறு. மரணக்கிணறுக்கு வந்து தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா ஷார்ட்ஸ்லேயுமே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இங்கே எப்படின்னா 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஒவ்வொருத்தருக்கும். இந்த ஒரு 40 அடி ஹைட்டுக்கு இருக்கும் இந்த மரணக்கிணறு. இதெல்லாமே மரப்பலகை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து 3 காரும் 3 பைக்கும் போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து இங்கே 2 காரும் 2 பைக்கும் தான் இதில் காமிச்சாங்க. ஸோ இது ரொம்ப ஆபத்தான விளையாட்டு. அவங்க எப்படியோ நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு 15 மினிட்ஸ் நம்ம வந்து இந்த மரணக்கிணறு இதில் பார்க்கலாம். ஆனால் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். நம்ம இந்த மரப்பலகைலாம் போட்டிருக்காங்கல்ல, இதுக்கு மேலே தான் ஆடியன்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்காக 2 லேயரில் போட்டிருக்காங்க. நம்ம இதுக்கு மேலே போகிறதுக்கு ஸ்டெப்பெல்லாம் வச்சுருக்காங்க. அதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மேலே ஏறி வரணும். இது நைட்டு சூப்பராக லைட்டெல்லாம் போட்டு பக்காவாக செமையாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் ஹைட்லேருந்து பார்க்கும்போது நமக்கு பயமாக இருக்கும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஷாப்பிங் தான். இங்கே அதுக்கப்புறமா நிறைய நம்ம டிஷ் எல்லாம் வாங்கணும்னா நம்ம இங்கே வாங்கிக்கலாம். திங்ஸு, பிளேட்ஸு, நிறைய பாத்திரங்களெல்லாம் வாங்கினாலும் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். அப்புறமா ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். வெளியே நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். நைட் ஆனதுனால லைட்டெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. மறக்காமல் நம்ம ஏரியா மக்கள் விசிட் பண்ணுங்கள். நல்ல குழந்தைங்களுக்கு என்ஜாய் பண்ணலாம். Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை.